உலக தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியினுடைய ஆஸ்தான ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதம் June மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். June மாதம் என்பது வைகாசி மாதம் 18ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 16ஆம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களிலே ராசி பலன்களை காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமான ஒரு விஷயம், அதாவது வைகாசி மாதத்திலே சூரியன் ரிஷபத்திலே வந்து அமர்ந்திருப்பார். அதே போல் 4-5 மாதங்களாக, குறைந்தபட்சம் ஒரு 4-5 மாதங்களாக நீசபலம் அடைந்து கடகத்தில் அமர்ந்திருந்த செவ்வாய் இந்த மாதம் 8ஆம் தேதி சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். பொதுவாக செவ்வாய் நீசபலம் அடைந்து விட்டாலே அது ஆண்களுக்கு அவ்வளவு நல்லதல்ல. ஒரு தைரியம் குறைந்துவிடும். எந்த இடத்திலும் சென்று பேசும் பொழுது நமக்கு ஏதோ ஒரு அச்ச உணர்வோடு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு பயந்த ஒரு நிலை, தைரியமாக எதிர்கொண்டு எதையும் செய்ய முடியாத ஒரு விஷயத்திற்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். ஒரு ஆற்றல் உங்களிடத்திலிருந்து காணாமல் போயிருக்கும். மீண்டும் இப்பொழுது செவ்வாய் சிம்மத்தில் வந்து அமர்வதால் அந்த பலம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. மிகுந்த உற்சாகத்தோடு ஒரு ஆக்டிவோடு நீங்கள் வேலை செய்ய போகின்றீர்கள். அந்த சோம்பலான நிலையிலிருந்து சோம்பல் முறித்து நீங்கள் ஒரு உற்சாகமான மனநிலைக்கு நீங்கள் வரப்போகின்றீர்கள். எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையோடு எந்த காரியத்தையும் நீங்கள் செய்ய போகின்றீர்கள். செவ்வாய் மிக முக்கியமான கிரகம் ஆண்களுக்கு. அவர் உங்கள் ஜாதகத்திலே எந்த வீட்டில் இருந்தாலும் நீசபலம் அடையவோ அல்லது வக்கரபலம் அடையவோ கூடாது. அப்படி இல்லாமல் மற்ற இடங்களிலே இருக்கின்ற பொழுது அந்தந்த ராசி கட்டத்திற்குரிய பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்து மிக வலிமையான ஒரு மனிதராக வாழ்க்கையிலே உங்களை வழிநடத்தி வருவார். அப்படி வழிநடத்தி வரக்கூடிய செவ்வாய் நீசபலம் அடைகின்ற பொழுது தானாக நாம் எதையோ பறிகொடுத்தது போன்ற ஒரு உணர்வை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆண்களுக்கு இருக்கும். பெண்களுக்கும் அது ஆண் வீடுகளிலே ராசி அமர்ந்த பெண்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இதே போன்ற ஒரு நிலை இருந்திருக்கும். அதனால் நிச்சயமாக இப்பொழுது செவ்வாயுடைய நீசம் என்பது பலத்தை பெறப்போகின்றார் செவ்வாய். அதன் மூலியமாக அனைவருக்கும் ஒரு மிக அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்கப் போகின்றது. இனிமேல் நீங்கள் செய்கின்ற காரியங்களை விரைவில் முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலைக்கு நீ மாறப்போகின்றீர்கள். இப்பொழுது நாம் 12 ராசிக்காரர்களுக்கு உரிய இந்த மாத ராசி பலன்களை காணலாம்.
ரிஷபராசியை சேர்ந்த நம் உறவுகளுக்கு இந்த June மாதத்துடைய ராசி பலன்களை காணலாம். ரிஷபராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். இந்த மாதம் 29ஆம் தேதி, அதாவது இந்த மாத கடைசியில் தான் உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்து ஆட்சி பலம் அடைய இருக்கின்றார். அதே நேரத்திலே இந்த மாதம் உங்களுக்கு வைகாசி மாதம் என்பதால் சூரியன் உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்திருக்கின்றார். அதே போல புதனும் ஆரம்பத்திலே உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்து இரண்டாம் நாள் உங்கள் ராசியிலிருந்து புதன் மிதுனத்திலே சென்று ஆட்சி பலம் அடைய இருக்கின்றார். அதாவது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே. ஏற்கனவே இரண்டாம் இடத்திலே குரு அங்கே அமர்ந்திருக்கின்றார். குருவும் புதனும் இணையப் போகின்றார்கள் உங்கள் வாக்குஸ்தானத்திலே. அதே போல சூரியன் 15ஆம் தேதி பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு ஆனி மாதம் 1ஆம் தேதி சென்று விடுவார். அதாவது உங்களுக்கு June மாதம் 15ஆம் தேதிக்கு பெயர்ச்சியாகி விடுவார். சூரியன் உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர். பொதுவாக சூரியன் வந்து உங்கள் ராசியில் அமர்ந்து விட்டாலே நல்ல ஒரு ஒளிமயமான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். நல்ல ஒரு சிந்தனைகள், எதை எப்படி நாம் செய்ய வேண்டும், எந்த வழியில் சென்றால் நாம் வெற்றி அடைய முடியும் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே கண்டிப்பாக நீங்கள் இருப்பீர்கள். அதேபோல மற்றவர்கள் உங்களுக்கு சொல்லுகின்ற விஷயங்களை எளிதில் புரிந்து கொண்டு அதை நீங்கள் செயலாக மாற்றக்கூடிய வல்லவராக கண்டிப்பாக இருந்து வருவீர்கள். அப்படிப்பட்ட சூரியன் 15ஆம் தேதி வரை உங்களுக்கு இருந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அதனால் நீங்கள் நினைத்த காரியங்களை எல்லாம் செய்யக்கூடிய நல்ல வல்லமை மிக்கவராக நீங்கள் விளங்கப் போகிறீர்கள். அதே நேரத்திலே உங்கள் வாக்குஸ்தானாதிபதி வாக்குஸ்தானத்திலே ஆட்சி பலம் அடைகின்றார். நிச்சயமாக உங்களுக்கு சென்ற இடங்களிலெல்லாம் நீங்கள் யாரிடத்தில் சென்று எந்த முறையிட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கும். ஏதேனும் நீண்ட நாட்களாக யாரிடத்திலாவது கோரிக்கையை வைத்திருந்தால் கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும், அது நடக்கும். காரணம், புதனுடன் இணைந்து குருவும் அமர்ந்திருக்கின்றார். புதனுடன் இணைந்த குருவும் உங்களுக்கு நிச்சயமாக குடும்பஸ்தானத்திலே அமர்ந்து நல்ல அருள்பாலித்துக் கொண்டிருப்பது என்பது நிச்சயமாக தனவரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. ஏதேனும் நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த திருமணமோ அல்லது வீட்டிலே பிள்ளைகளுக்கு ஏதேனும் விசேஷம் வைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இருந்து வந்தால், அது தடைப்பட்டு இருந்தால் இனிமேல் அந்த தடை விலகுகின்றது. நீங்கள் எண்ணியபடி நினைத்தபடி நீங்கள் நல்லபடியாக அந்த நிகழ்ச்சியை நடத்தி முடிப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. பண உதவிகள் ஏதேனும் வேண்டுமானாலும் நீங்கள் யாரிடத்தில் சென்றாலும் நிச்சயமாக உங்களுக்கு உதவி கிடைக்கும். அதன் மூலியமாக குடும்பத்திலே ஒரு விசேஷங்களை நடத்துவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகின்றது.
அதே போல இதுவரை மூன்றாம் இடத்திலே செவ்வாய் நீசபலம் அடைந்திருப்பது என்பது உங்கள் ராசியினருக்கு மனதளவிலே தைரியம் குறைந்திருக்கும். யாரிடத்தில் சென்று பேசினாலும் நம்மளுக்கு ஏதேனும் ஒரு அவமானம் வந்துவிடுமோ, அல்லது கேட்ட இடங்களிலே நமக்கு கொடுக்காமல் நம்மளை ஒரு அவமரியாதையாக நடத்தி விடுவார்களோ என்ற ஒரு அச்ச உணர்வு உங்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும். அவையெல்லாம் இப்பொழுது தீரப்போகின்றது. செவ்வாய் நான்காம் வீட்டிற்கு பயிற்சியாக போகின்றார், சிம்ம வீட்டிற்கு. அதனால் உங்களுக்கு அந்த தைரியம், தன்னம்பிக்கை, மன வலிமை குன்றி இருந்த நீங்கள் இப்பொழுது அதிக மன வலிமையோடு எதையும் தைரியமாக நீங்கள் ஃபேஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் நிறைய வந்திருக்கின்றது. மூன்றாம் இடம் இப்பொழுது சிறப்புறப் போகின்றது. அங்கே ஒரு கிரகம், வலிமையான கிரகம் பலம் இழந்திருப்பது என்பது நம் உடலையும் அது பாதிக்கும். நமக்கு இருக்கின்ற ஒரு உற்சாகம், அந்த வேகம் எல்லாம் தடைபட்டுவிடும். ஒரு தைரியம், தன்னம்பிக்கை குறைந்துவிடும். அதனால் எடுக்கின்ற முயற்சிகளிலே தொய்வுகள் ஏற்படும். உடனடியாக செய்ய வேண்டிய வேலை நீங்கள் காலதாமதமாக செய்து அதன் மூலியமாக நீங்கள் ஏதேனும் ஒரு அவப்பெயரை தேடி இருக்கலாம். இப்படி உங்களுக்கு ஒரு சோம்பலினால் வந்த பிரச்சனைகளினால், தள்ளி போட்டதனால் வந்த பிரச்சனைகளினால் உங்களுக்கு வேலை நிமித்தமாக பல பிரச்சனைகளையும் சந்தித்திருக்கலாம். இனிமேல் அப்படி இருக்காது. உங்களுடைய உடல் நல்ல ஆரோக்கியத்தோடு, உற்சாகத்தோடு, உடல் ஒத்துழைப்போடு நீங்கள் எந்த காரியத்தையும் செய்வதற்கான வாய்ப்பை நீங்கள் பெறப்போகின்றீர்கள். ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக விளங்கப் போகின்றது. வீடு, வாகனங்கள் வாங்குவதற்கு ஒரு அருமையான நேரம். கோயில் திருப்பணிகளுக்கு நீங்கள் ஏதேனும் நன்கொடை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு பலருக்கு இப்பொழுது அமைந்திருக்கின்றது. அதேபோல பிள்ளைகளை பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தரக்கூடிய வகையிலே, சம்பாதிக்கின்ற பிள்ளைகளாக இருந்தால் பணம் கொடுத்து உதவக்கூடிய வகையிலே இந்த மாதத்திலே நிச்சயமாக இருப்பார்கள். அதே போல கடன் என்ற பிரச்சனை இப்பொழுது உங்களுக்கு பெரிய சுமையாக இருந்து அதன் மூலியமாக உங்கள் வருமானங்கள் நிறைய வட்டிக்கு சென்று கொண்டிருந்தால் அவையெல்லாம் இனிமேல் குறைய போகின்றது. நிச்சயமாக உங்களுக்கு எந்த வகையிலாவது உதவிகள் கிடைத்து வட்டியில்லா கடனாக பணங்கள் உதவிகளாக கிடைத்து நீங்கள் நிச்சயமாக வாங்கிய கடனை அடைக்கப் போகின்றீர்கள். அதன் மூலியமாக உங்களுக்கு பணம் மிச்சமாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. ஏனென்றால் உங்கள் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திலே புதன் ஆட்சி பலம் அடைந்திருப்பதால் எந்த வகையிலும் பணத்தை வீணாக்க விட மாட்டார். அதனால் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல வழிவகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக விளங்கப் போகின்றது. அதே போல பல நாட்களாக திருமணமாகாமல் தள்ளி போய் கொண்டிருக்கின்ற வாலிப பிள்ளைகளுக்கெல்லாம் இப்பொழுது திருமண யோகம் வரப்போகின்றது. காரணம், உங்கள் ராசிக்கு 7 குடைவன் நீசபலம் அடைந்திருந்தார்.
குறைந்தது 4-5 மாதங்களாக நீங்கள் அந்த விஷயங்களிலே பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். இப்பொழுது அந்த செவ்வாய் நீசம் என்பது மறைந்து இப்பொழுது நல்ல ஒரு நிலைக்கு மாறப்போகின்றார். ஒரு அருமையான வீட்டிலே சென்று அமரப்போகின்றார். செவ்வாய் வலிமை மிக்க ஒரு ஆண் கிரகம். அது நம்மை சுற்றி அருகிலே இருந்தாலோ நம்மை பார்த்தாலோ நமக்கு தன்னம்பிக்கையும் தைரியம் எதையும் வென்று விடலாம் என்ற ஒரு மன வலிமையும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் நீசபலம் அடைந்து உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தி இருப்பது என்பது நிச்சயமாக பல திருமண தடைகளை ஏற்படுத்தியிருக்கும். அதே போல விரும்பி ஒரு ஆணும் பெண்ணும் மனம் விரும்பி நீண்ட நாட்களாக உறவில் இருந்திருப்பீர்கள். ஒரு சிறிய பிரச்சனைக்காக நீங்கள் பிரிந்திருக்க வாய்ப்பிருக்கின்றது. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் மீண்டும் நீங்கள் இணைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அதை திருமணம் வரை கொண்டு சென்று குடும்பமாக மாற்றி நீங்கள் மகிழ்ச்சியாக குடும்பம் நடத்துவதற்கு ஒரு ஏற்ற வகையிலே நிச்சயமாக இந்த மாதம் உதவிகரமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இனிமேல் நீங்கள் கவலை கொள்ளக்கூடிய வகையிலே இல்லை. அதே போல தந்தை வழி தாய் வழி உறவுகள் மூலியமாக நல்ல ஒரு நன்மையான காரியங்கள் நடக்கப் போகின்றது. தாயார் மற்றும் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு அவர்களும் உற்சாகமான மனநிலைக்கு மாறப்போகின்றார்கள். குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தின் மூலியமாக, குலதெய்வத்தினுடைய வழிபாடின் மூலியமாக நீங்கள் நிறைய காரியங்களை சாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதேபோல் உங்கள் லாபஸ்தானாதிபதி குரு பகவான் தனஸ்தானத்திலே வந்து அமர்ந்திருப்பதால் எந்த வகையிலும் என்ன தொழில் செய்தாலும் அந்த தொழில் மூலியமாக கிடைக்கக்கூடிய தன வருவாயை குடும்பத்திற்கு கொடுத்து குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாக்க இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான வழிகாட்டியாக விளங்கப் போகின்றது. அதே போல 12ஆம் இடத்திலே அமர்ந்த சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் ஒரு ஆடம்பரத்திற்காக நீங்கள் தேவையில்லாத ஒரு பொருளை கூட காசு கொடுத்து வாங்கி வீட்டிலே வைத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். அதே போல 1க்கு 2 மடங்கு செலவினங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். ஆனால் அவையெல்லாம் இனிமேல் கொஞ்சம் குறைந்து நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வழிகாட்டக்கூடிய வகையிலே தன வருவாய் பெருகி குடும்பம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்திலே கிடைக்கின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல காரியங்களை தடையில்லாமல் நடத்தி வெற்றி பெறுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.